بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எல்லா பகுதிகளிலும் முன்மாதிரியாக இருப்பதைப் போல பெருமானாரின் வாழ்க்கையின் திருமணம் என்பதும் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியை கொண்டிருந்தது. ஒரு பெண் பல காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படலாம். துன்கஹுல் மர்அத்துலி அர்பஇன், ஒரு பெண் குறிப்பாக நான்கு காரணங்களுக்காக அவள் திருமணம் முடிக்கப்படுகிறாள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லி மாலிஹி வலி ஜமாலிஹி வலி ஹசபிஹி வலி தீனிஹி. அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்தை கவனித்து திருமணம் நடக்கிறது, அழகை கவனித்து திருமணம் உண்டாகிறது, அந்த பெண்ணுடைய குலம் கோத்திரத்தை கவனித்து ஒரு பெண்ணை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம். இது எல்லாம் அன்றைக்கு இருந்தவைகள். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண் அந்த பெண்ணின் மார்க்கப்பற்றுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்பட வேண்டும். மார்க்க ஞானம் இருக்குதல், மார்க்க அறிவு இருக்குதல், மார்க்கத்தை வாழ்க்கையிலே நிலைநாட்டி வாழுகிற ஒரு பெண், இது மூணை விட மிகச்சிறந்ததொரு தகுதியை இந்த பெண் பெற்றுக்கொள்ளுகிறாள். இன்னைக்கு தீனை வந்து ரொம்ப லேட்டாக தான் நம்ம கேட்போம். பொண்ணு குரான் ஓதி இருக்கா, தொழுது இருக்கா, தொழுகுமா, இதெல்லாம் அடுத்து தான். முதல்ல ஒரு பெண் பார்க்கும்போது நாம் கேட்கிற, நாம் எதிர்பார்க்கிற, நம்முடைய சிந்தனைகள் இருக்கிற பகுதி வேறொரு பகுதி. எவ்வளவு செய்வீங்க என்பதுதான் அதனுடைய முதலாவது வாசகமாகவே இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுள்ள ஒரு பெண், அதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார்கள். தீன் என்று சொன்னால் என்ன? தீனுக்கு நாம் ஒரு விளக்கம் வச்சிருப்போம். வெளிரங்கத்தில் வணக்க வழிபாடுகள் இருப்பதற்கு பேர் தீன் என்று நாம் நினைக்கிறோம். சில நேரங்களில் அது கூட பிரச்சனையாயிடுது. எப்போ பார்த்தாலும் முசல்லாவிலேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க, வீட்டு வேலையில் பார்க்க மாட்டுறாங்க. வீட்டுக்கு வந்தால் கணவனுக்கு டீ போட்டு தர்றது கூட முடியறதில்ல. ஏன்னா இபாதத்து. இரவு நேரத்தில் இபாதத்து, கணவன் வருகிற போது அவரை கவனிக்க கூட முடியறதில்ல.
யோசித்து பார்க்கிறோம். தீன் என்பதற்கு இது அல்ல விளக்கம். அத்தீனு அன் நசீஹா என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தீன் என்று சொன்னால் நசீஹத். என்ன நசீஹத்? யாருக்கு நசீஹத்? லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு நசீஹத்து செய்யணும். அலி ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நசீஹத்து செய்யணும். அலா அலி ஆம்மத்தில் முஸ்லிமீன், பொதும பொது ஜனங்களான முஸ்லீம்களுக்கு நாம் நசீஹத்து செய்யணும் இப்படிலாம் வருது. அல்லாஹ்வுக்கு நசீஹத்து, நசீஹத்துனா உபதேசம் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைப்போம். உண்மையில் நலவு நாடுதல். அல்லாஹ் ரசூல் என்ன சொன்ன, அல்லாஹ்வுடைய நசீஹத்துனா அல்லாஹ் எதையெல்லாம் கட்டளையிட்டானோ அதையெல்லாம் பின்பற்றி நடந்து அல்லாஹ்வுக்கு செய்கிற நசீஹத்து. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நசீஹத்து செய்யணும்னா ரசூலுல்லாவை பின்பற்றுவது, சுன்னத்துகளை கடைபிடிப்பது, பெருமானாருடைய ஹக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பெருமானாருடைய நசீஹத்து. இப்போ கணவனுக்கு நசீஹத்து செய்யணும்னா கணவனுடைய குறிப்பு அறிந்து, அவருடைய நோக்கம் அறிந்து, அவருடைய கடமைகளை நிறைவு செய்வதுதான் அங்கே தீன் என்ற வார்த்தைக்கான அர்த்தம். எல்லாம் தொழுவோம், நோன்பு வைப்போம், வணக்க வழிபாடுகள் செய்வோம், அல்ஹம்துலில்லாஹ், அது பாராட்டுக்கும் சிறப்புக்கும் உரிய விஷயம். அதோடு சேர்ந்து ஒரு பெண்ணுக்கு கணவன் சார்ந்த பணிவிடைகளில் கவனம் வேண்டும். உதாரணத்திற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போலவே தான் செய்வார்கள். தீனுள்ள ஒரு பெண் ஹத்தீஜாவை திருமணம் முடித்தார்கள். அந்த பெண் நபிகள் பெருமானாருக்கு எப்படி நடந்து கொண்டார்? அல்லாஹ் வந்து சலாம் சொல்லிவிட்டான். ஹத்தீஜா வர்றாங்க, உணவு கொண்டு வருகிறார்கள், சாப்பாடு கொண்டு வருகிறார்கள். அந்த ஹத்தீஜா வந்தா அல்லாஹ் சலாம் சொன்னான்னு சொல்லுங்க, அவர்களுக்குன்னு ஒரு சொர்க்கம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்கள் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகின்ற அளவிற்கு ஹதீஜா நாயகத்தினுடைய வரலாறு இருந்தது. அல்லாவே சலாம் சொல்லுகின்ற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படி என்ன சிறப்பு? பெருமானாரை திருமணம் முடிக்கிற போது நாற்பது வயது, ஒட்டுமொத்த சொத்தையும் கொடுத்துட்டாங்க, செல்வாக்கு அத்தனையும் கொடுத்தார்கள். இன்றைக்கு கணக்கு சொல்லுகிறார்கள் எட்நூறு பில்லியன் டாலர், அதுக்கு ரேட் என்னவோ அதுதான் அவங்க சொத்து. இந்த பில்லியன்னா அதுக்கு என்ன கணக்குன்னே தெரியறதில்லை. யதார்த்த வாழ்க்கையில் நம்ம ஆயிரங்களை ஆயிரம் லட்சங்களையும் பார்க்கிற போது பில்லியன் ட்ரில்லியன் கணக்குகளில் ரூபாய் நோட்டுகளை அமெரிக்கன் டாலர் அளவுக்கு நாம் வகுத்து பிரித்து பார்த்தால் அந்த சொத்தின் மரியாதை என்னவோ அதுதான் ஹதீஜா நாயகம். அந்த அரபுலகத்தினுடைய பெரிய வியாபாரி, தாஹிரான்னு பேரு, ஹதீஜத்து தாஹிரா. தாஹிரான்னு சொன்னால் வியாபாரம் தொழில்களில் ரொம்ப சுத்தத்தை கடைபிடிக்கிறவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்த உடனே ஒட்டுமொத்த சொத்தையும் செல்வாக்கையும் நபிகள் பெருமானாருக்கு முன்னால் வைத்து விட்டார்கள். சொன்னாங்க, நீங்கள் எந்த விதத்தில் இதை செலவு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் செலவு செய்யலாம். இன்னைக்கு திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் நகை கொஞ்சம் கொடுங்க, கடை வைக்கலான்னு இருக்கோம்னு கேட்டால் நமக்கு என்ன பதில் வரும்னு நமக்கு தெரியும்.
திருமணம் ஆன பிறகு மனைவியின் சொத்திலே இருந்து சிலவற்றை நாம் கேட்டு வாங்கி அதை நாம் பயன்படுத்தி காலம் முழுக்க பதில் சொல்ல வேண்டும். பெருமானாருடைய கடைசி காலம் வரை ஹதரத் கத்தீஜா எது பற்றியும் அவர்கள் வினவவில்லை என்பதோடு மட்டுமல்ல, ரசூல்லா கேட்டாங்க, உங்கள் சொத்தை ஃபுல்லாக நான் செலவு பண்ணிட்டேன், எல்லாம் போச்சு, உங்களுக்கு நான் கஃன் போடுற அளவுக்கு கூட, கஃன் துணி வாங்கி உங்களை பொத்துகிற அளவுக்கு கூட என்னிட்ட செல்வம் இல்லையே என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்பட்ட போது அன்னை ஹத்தீஜா சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சின்ன குழந்தையாக ஃபாத்திமாவை விட்டுட்டு போகிறேன், தாயில்லாத அந்த பிள்ளையை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க, என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் கவனமாக நீங்கள் க உங்களுடைய கருத்திலே வைத்து கொள்ளுங்கள், குறிப்பாக ஃபாத்திமாவை வச்சுக்கோங்க என்று ஹதரத் அன்னை ஹத்தீஜா ரலியல்லாஹு வசியத்து செய்து அவர்கள் வஃபாத்தானார்கள் என்ற ஹதீசுகளை படிக்கிற போது ஒரு சிறந்த நசீகத்துள்ள பெண்ணுக்கு அன்னை ஹத்தீஜா ரலியல்லாஹு ஒரு சிறந்த உதாரணம். ஹத்தீஜா ரசூ ரசூலுல்லா ரசூலுல்லா ஹத்தீஜா இது ரெண்டை மட்டும்தான் நாம் வரலாறுகளில் அதிகமாக படிக்க முடியும். எத்தனையோ காதல் காவியங்களை உலகத்துக்கு சொல்லுகிறார்கள். லைலா மஜ்னூன் என்பார்கள், ஜூலியஸ் சீசரும் இவரையும் போல என்பார்கள். ஆனால் உண்மையில் நபிகள் பெருமானாரோடு அன்னை ஹத்தீஜா ரலியல்லாஹுடைய வாழ்க்கை மிகச்சிறந்தது. எந்த அளவுக்குன்னா, அவங்க மூத்தா போய் ரொம்ப காலம் ஆன பிறகும் கூட ரசூலுல்லா ஒரு ஆடு அறுத்தா ஹத்தீஜாவுடைய நண்பர்கள் எங்கே தோழிகள்ல இருக்காங்களா அவங்களுக்கு கொடுத்து விடுங்க என்று அனுப்புவார்கள். மக்காவுக்கு ரசூலுல்லா வெற்றியிலே மக்கா வெற்றியின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே தங்குறதுன்னு ஒரு பிரச்சனை வருது. கொஞ்ச காலம் தங்கிட்டு உடனே போயிடுறவங்க மதீனாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. இருக்கிற வரை எங்கே தங்கணும், எங்கே டென்ட் அடிக்கணும்னு கேட்டாங்க. ஹத்தீஜா ரலியல்லாஹு கபரு பக்கத்தில் எனக்கு டென்ட் வேணும்னு கேட்டாங்க. ஹத்தீஜாவை எங்கே அடக்கி இருக்கிறோமோ அந்த இடத்துல போய் எனக்கு டென்ட் அடிங்க, அந்த இடத்தில் நான் தங்க விரும்புகிறேன். இந்த அளவிற்கு வாழ்ந்து பல காலங்கள் கழிந்த பிறகும் மனைவியின் மீது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்த நேசமும், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு கடைசி நிமிடம் வரை பெருமானார் மீது கொண்டிருந்த அன்பும் பாசமும் ஒரு மன வாழ்க்கைக்கு சிறந்த உதாரணம். ஒரு தீனுள்ள ஒரு பெண் கண் கணவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான உதாரணங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையில் எல்லா கட்டங்களையும் படித்து புரிந்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான.